Hello guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீ ஃபயரில் வந்து ஒரு க்ளூவாலுக்கு விட்டுருந்தானுங்க. அந்த க்ளூவாலுக்கு தான் ஸ்பின் பண்ண போகிறோம். Two lakh eighty two thousand one eighty four coin இருக்குது. ஸ்பின் பண்ணி பார்ப்போம் தரானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த க்ளோவால் தான் ஸ்க்ரீன் தெரியுது. இந்த க்ளோவால் தான் வந்து நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். டென் டென் ஸ்பின்னாக வந்து கொடுப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பத்தாயிரம் தரானுங்களான்னு பார்ப்போம். எதுவுமே தரமாட்டுறானுங்க. சரி, அடுத்து ஒரு பத்தாயிரம் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இதுலேயும் தரலன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பத்தாயிரம் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலை பதிவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு பார்ப்போம் ஸ்பின் தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஒரு பத்தாயிரம் ரோஸ் கலர் தரானுங்க. என்ன தரானுங்கன்னு தெரியல. இதுவும் எதுவுமே தரவே இல்லை. அந்த அவதார் ப்ரொஃபைல்லாம் டே கணக்கில் தான் கொடுத்துருக்கானுங்க. அடுத்து ஒரு டென் ஸ்பின்ஸ் பண்ணி பார்ப்போம். இவங்க கடைசி வரையுமே தர மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் தரானுங்களா இல்லையான்னு. அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். ஏதோ ஒன்று கொடுத்துட்டா கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எதுவும் கொடுக்கல, அதான் கொடுத்துருக்கானுங்க. அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். பால் கடைசி நினைக்கிறேன் காய்ஸ். அப்புறம் அவதார் கொடுத்துட்டானுங்க. இதுவும் வேஸ்ட்டு. அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். கிடைக்கிற வரையும் ஸ்பின் பண்ணுவோம். காயின் தீர வரையும் ஸ்பின் பண்ணி பார்ப்போம், கிடைக்கிறத தராங்களா என்னன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பதிவு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். எதை கொடுத்துட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ரூட் பாக்ஸ் தான் கொடுத்துருக்கு, பேக் தான் கொடுத்துருக்கானுங்க. அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இந்த ஈவெண்ட்டில் வந்து எத்தனை பேர் வந்து ஸ்பின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இதுலையா தரானுங்களா என்னென்னு. இதுலேயும் தரல காய்ஸ். அடுத்து ஒரு டென் ஸ்பின்னு தர வரையும் ஸ்பின் பண்ணிகிட்டே இருப்போம் காய்ஸ். இதுலேயும் தரல. அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். பார்க்குறது அந்த பேண்ட்டு நல்லா தான் இருக்குது. என்ன தர போகிறாங்கன்னு தெரியல. வால் தரானுங்களா இல்லை மீதி இருக்கிறத மட்டும் தடுத்து நிப்பாட்டுறாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்து ஒரு டென் ஸ்பின்னு. இதுலேயும் எதுவும் தரவே இல்லை. அடுத்த ஒரு டென் ஸ்பின்னு தர வரையும் ஸ்பின் பண்ணிகிட்டே இருப்போம் காய்ஸ். தராங்களா என்னன்னு பார்ப்போம்.
திருப்பி ஒரு கிளியர் கேட்ச் கொடுத்து வருவோம். தராங்களா நான் கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு வந்து கேரக்டர் சேஞ்ச் பண்ணுவோம். ஓகே, சிஎஸ் செவன் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் வந்து அந்த கேரக்டர் யூஸ் பண்ணி பார்க்குறேன். வெப்பன் ராயலில் கோல் போய் சுற்றி பார்ப்போம். இதுலேயும் தரல கைஸ், தரலன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்து ஒரு ஸ்பின் பண்ணி பார்ப்போம். டென் ஸ்பின்னு ஏதோ தர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது தந்திருக்கானுங்க வால்னு நினைக்கிறேன். வால் இல்லை கைஸ், ப்ரொஃபைல் கொடுத்துருக்கானுங்க. எப்போ தான் தருவானுங்கன்னு தெரியல. நான் one lakh thirty one thousand தான் இருக்குது. இதுலேயும் தரல. நெக்ஸ்ட்டு அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம், தரானுங்களா என்னென்னு. இதுலேயும் தரல கைஸ். அடுத்து ஒரு டென் ஸ்பின்னு. இதுலேயும் தரல கைஸ். அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஒரு டென் ஸ்பின் பண்ணி பார்ப்போம் கைஸ், தராங்களா என்னென்னு. இவங்க தருவானுங்களா என்னன்னே தெரில. நான் மட்டும் இருக்கிற காசெல்லாம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஒரு டிப்ஸு சொல்லணும்னா, ஸ்டார்டிங்கில் வந்து யாருமே இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ஸ்பின் பண்ணாதீங்க. ஏன்னா twenty four day twenty five day வந்து கொடுத்துருக்கானுங்க. அதனால் வெயிட் பண்ணி ஸ்பின் பண்ணுங்கள். சப்போஸ் நருட்டோ ஈவெண்ட்டு வந்தாலுமே நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஃப்ரீயாக காயின் கொடுத்து ஸ்பின் பண்ணுற மாதிரி வச்சாலும் வச்சுருப்பானுங்க. அது என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதனால் அவசரப்பட்டு யாரும் ஸ்பின் பண்ண வேணாம். அந்த ஈவெண்ட்டுக்கு வெயிட் பண்ணி ஸ்பின் பண்ணுங்கள். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வரையும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கானுங்க. நான் வீடியோ பண்ணுறதுக்காக தான் ஸ்டார்டிங்கில் ஸ்பின் பண்ணேன். மூணுமே எடுத்தாச்சு கேஸ். அந்த பேக்கு, ப்ரொஃபைல், அவதார் எல்லாமே எடுத்தாச்சு. இன்னும் அந்த பேண்ட்டும் க்ளூவால் மட்டும்தான் இருக்குது. நைன்டி நைன் ஸ்பின் பண்ணியாச்சு. சிங்கிள் ஸ்பின் பண்ணி பார்ப்போம் தரானுங்களா நான். எது கொடுத்துருக்கானுங்க அது என்னன்னு தெரில. அந்த பேண்ட்டு தான் கொடுத்துருக்கானுங்க கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் சம்திங் தான் இருக்குது amount. Forty one thousand one eighty four தான் இருக்குது. நாலு ஸ்பின் பண்ணலான்னு நினைக்கிறேன். அடுத்து டென் ஸ்பின்னு தரானுங்களா என்னன்னு தெரில. இதுலேயும் தரலன்னு நினைக்கிறேன் கைஸ். ஆனால் ரோஸ் ரோஸாக கொடுக்குறானுங்க, ஆனால் எதுவுமே தரமாட்றானுங்க. அடுத்து ஒரு டென் ஸ்பின்னு. இதுலேயும் தரல கைஸ். லாஸ்ட்டு டூ ஸ்பின் தான் இருக்குது. அடுத்து ஒரு ten spin. Last ten thousand ஒரு ஸ்பின் தான் பண்ண முடியும். பண்ணி பார்ப்போம் தராங்களா என்னான்னு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அந்த குளோபால் ஸ்பின் பண்ணுறது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேங்க.